சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மீனாட்சி அம்மனை பற்றி. மீனாட்சி அம்மனின் மற்றொரு பெயர் அங்கையர் கன்னி. அம்மா அப்பாவின் பெயர் மலையத்துவசன் காஞ்சன மாலை. அம்மனின் சிலை மரகத கல்லினால் ஆனது. வலது கையில் கிளி வைத்திருப்பாள். மீனாட்சி அம்மன் கோவில் குளத்தின் பெயர் பொற்றாமரை குளம். மீனாட்சி அம்மன் கோவில் விமானத்தின் பெயர் இந்திர விமானம். பஞ்ச சபைகளில் மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள சபையின் பெயர் வெள்ளியம்பல சபை. மீனாட்சி அம்மன் கோவிலில் கால் மாறி நடனம் ஆடியவர் நடராஜர். கோவிலில் உள்ள மிகப்பெரிய விநாயகரின் பெயர் முக்குருணி விநாயகர். மதுரையில் சிவபெருமானுக்கு தொண்டு செய்த நாயன்மார் மூர்த்தி நாயனார். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என கூறியவர் நக்கீரர். மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள கோபுரங்கள் பதினான்கு கோபுரங்கள். மீனாட்சி அம்மன் கோவிலின் மிக உயரமானது இந்த தெற்கு கோபுரம். ஆயிரங்கால் மண்டபம். நவக்கிரக ஸ்தலங்களில் மீனாட்சி அம்மன் கோவில் புதன் ஸ்தலம். மதுரை மீனாட்சி குங்குமம் காந்த சக்தி மிக்கதுன்னு சொல்றாரு இங்கிலாந்து அறிஞர் சார்லஸ் டபிள்யூ லெட்பீட்டர். இவர் ஒரு தடவை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்தார். அங்க அவருக்கு குங்கும பிரசாதமும் கொடுத்தாங்க. அடுத்து சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்கு போனப்போ அங்கேயும் விபூதி கொடுத்தாங்க. இதை ஏன் இந்திய மக்கள் நெற்றியில வச்சுக்கிறாங்க அப்படின்னு அறியதுக்கு அவருக்கு ரொம்ப ஆவலா இருந்தது. உடனேயே அதை பரிசோதனையும் செஞ்சாரு. அதுல இருந்து காந்த சக்தி வெளிப்பட்டதை உணர்ந்தாரு. இது என்னோட வாழ்நாள்ல நான் கண்ட அதிசயம் அப்படின்னு சொல்லி தான் எழுதின தி இன்னர் லைஃப் அப்படின்ற புத்தகத்திலையும் எழுதினாரு. இதை விட அதிசயம் ஒன்று உண்டுன்னு சொல்றாரு. சில வருஷம் கழிச்சதுக்கு அப்புறமா அந்த குங்குமம் விபூதியை பரிசோதனை செஞ்சார். அப்பவும் முன்னாடி கண்ட அதே அளவு காந்த சக்தி சற்றும் குறையாமல் வெளிப்படுறதை கண்டு அசந்தே போயிட்டாரு. இப்படி ஒரு அதிசயத்தை நான் எந்த நாட்டிலையும் கண்டதே இல்லைன்னு அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. நாம மீனாட்சி குங்குமத்தை கோயில் தூண்கள்ல கொட்டி வச்சு பாழாக்கிட்டே இருக்கிறோம். இனிமேலாவது அன்னையோட குங்குமத்தை அளவோடு வாங்கி பூஜை அறையில பத்திரமா வைப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.